நல்லா இருக்கு.
தலா படம் தாறுமாறு.
மாஸ்.
சூப்பர்.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
யுவன் மாஸ்.
படம் சூப்பர் சார், மரண மாஸ்.
படம் சூப்பர்ண்ணா, செம்மண்ணா படம். கேன்சல்.
சிறப்பு சிறப்பு.
Okay okay super.
Second part பார்த்து சொன்னாங்க.
Waiting for part two. சூப்பராக இருக்கு. சூப்பர் தல, சூப்பர் தல, சூப்பர்
சூப்பர் ஜி.
படம் சூப்பர்.
படம் செமையாக இருக்குங்க. அன்எக்ஸ்பெக்டட் எடுத்தீங்க. கிளைமேக்ஸ் வெயிட்டாக இருக்குது. பார்ட் டூக்கே வெயிட் தீவிரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சிம்பு சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருக்காப்புல. யூத்து பார்க்கலாம், ஃபேன்ஸை என்ஜாய் பண்ணலாம். செம்மையாக இருக்குது. பெஸ்ட்டாக காட்டியிருக்காங்க. நல்லா இருக்கு படம்.
செம்ம
சூப்பர். ஏன் நான் வந்து படம் எதிர்பார்த்தெல்லாம் வரல. இந்த தேட்ரு வந்து ஃபஸ்ட் டைமு ரீ ஓப்பன் பண்ணுறதுனால வந்தாங்க. எப்படி எஃபெக்ட் இருக்குன்னு சூப்பராக இருக்குது. எஃபெக்ட்லாம் சூப்பராக இருக்குது படம். ஆனால் எதிர்பார்த்த அளவு இல்லை. கண்டிப்பாக டேரக்டர் என்ன சொல்ல வந்தாருன்னு எனக்கு தெரியல. ஏதோ சொ ஏதோ சொல்லணும்னு வந்தார். செகண்ட் பார்ட்டில் சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு. செகண்ட் பார்ட் வேறு இருக்குன்றாரு. ஃபஸ்ட் பார்ட்டே தயவு செய்து என்னால் பார்க்க முடியல. எப்படி என்ன சொல்கிறதே தெரில. ரொம்ப சிம்பு ரொம்ப ஆவலோடு வந்த படம் பார்க்க, அதுவும் நியூவாக காசியில் ரொம்ப டிசப்பாயிண்ட்டோடு தான் போகிறேன் வீட்டுக்கு. சாரி.